அனைவருக்கும் எனது இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இதில் ஆண் பெண் பேதமின்றி அனைவரும் கொண்டாட வேண்டிய தினம் வந்து மகளிர் தினம். அதனால தான் என்னுடைய வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அதாவது இந்த ஃபஸ்ட்டு மகளிர் தினம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் வந்து யூஎஸில் கண்டுபிடிச்சாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் வந்து ஃபார்மலைஸ் பண்ணாங்க. அதனால் இந்த உலகத்தில் மகளிர் தினத்தை வந்து கண்டுபிடிச்சது வந்து யூஎஸ்காரங்க தான். நம்ம தமிழ்நாட்டில், தாய்நாட்டில், இந்தியாவிலேயே வந்து பார்த்திங்கன்னா பாரத நாடு, தாய் நாடு அப்படின்னு சொல்லி எல்லா விதத்துலேயும் நம்ம சாமிகளாகவும் இதாகவும் கொண்டாடுறதுனால நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் அவங்கள வந்து கொண்டாட தேவை தேவை இருந்ததில்லை. அதனால் நம்ம அதை உருவாக்கலை. ஏன் நம்ம வந்து உருவாக்கல, அவங்க கண்டுபிடிச்சி தான் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்றது வந்து எண்ணம் கிடையாது. ஸோ யார் உருவாக்குனா நல்ல விஷயங்கள் நம்ம எப்பவுமே கொண்டாடுவோம். அதாவது மாதா பிதா குரு தெய்வம். மதர் அவங்க தான் ஃபஸ்ட்டு குரு. அதாவது குழந்தைங்களுக்கு வந்து நம்ம பிற எந்த குழந்தைகளை பிறந்தாலும் அவங்க தான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து குரு. அவங்க தான் வந்து ஒரு குழந்தைய வந்து ஒரு சமுதாயத்துக்கு தேவையான நல்ல மனிதர்களை வந்து உருவாக்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்தின் உருவம் பெண், மனைவி, இல்லத்தின் தாய், ஆசிரியை, குழந்தையின் முதல் ஆசிரியை. இதெல்லாம் விட்டுட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது அப்படின்னா, அவங்க எல்லா சாமியும் பார்த்திங்கன்னா அதாவது சரஸ்வதி, லட்சுமி, அஷ்டலட்சுமிகளும் பார்த்திங்க அப்படின்னா கடவுள் வந்து பெண் தெய்வமாக தான் வச்சுக்கிறாங்க. எல்லா அதாவது லக்ஷ்மிகளை பூரா பெண் தெய்வமாக வச்சு வீரத்துக்கும் எல்லாத்துக்கும் பெண் தெய்வங்களை கொடுத்து நம்ம எப்பயுமே வந்து பெண்களை வந்து ஒரு ஆக்கத்துக்கு உண்டான சக்தியாக வந்து தமிழர்கள் நம்ம கொண்டாடுவோம் எப்பயுமே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் திருவள்ளுவர் எழுதியிருக்காரு பாருங்க, தன் மனையாள் அறிவுடையாமை இருந்தால் அவன் ஒரு பொண் மட்டும் ஒரு வீட்டில் வந்து சரியாக அமைஞ்சிட்டான்னா அந்த அதை விட ஒரு சொர்க்கம் வந்து அந்த ஆணுக்கோ அந்த கு- ஏன்னா குடும்பத்துக்கே வந்து அவங்க தான் மேனேஜ்மெண்ட்டு. ஸோ ஒரு வெறி நிதி ஃபினான்ஸாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு ஒரு எமோஷ்னல் ஆண் எங்கேயா போயிட்டு வெளில போகிற பிரச்சனைகள் வந்தால் அந்த குடும்பத்தில் ஹார்மோனைஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி கொண்டுட்டு போகிறது வந்து லே அவங்க தான், பெண்கள் தான். அவங்க இல்லை அப்படின்னா வந்து குடும்பம் குடும்பமாக இருக்காது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா மல்டி டாஸ்கர். அவங்க வந்து எப்பயுமே அந்த உலகத்தில் பெஸ்ட்டு மல்டி டாஸ்கர். தாயாக இருப்பாங்க, டீச்சராக இருப்பாங்க, வண்டி டிரைவர், எல்லா வேலையும் செய்வாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவங்களுக்கு ரெஸ்ட் இல்லாத ஒரு ஜாப் அப்படின்னு கேட்டால் பெண்களுக்கு தான். வருஷம் பூரா ஆட்கள் பூரா நான் அதாவது ஆயுசு பூரா வேலை செஞ்சுட்டே இருக்கிறீங்க. ஸோ இவங்க தான் குடும்பத்தில் ஒரு ஒரு நிம்மதியை காக்கிறவங்க வந்து அவங்க தான். ஸோ அதனால தான் வந்து எப்பயுமே எப்பயுமே அவங்கள பெண்களுக்கு முதலிடமாக வச்சு மாதா பிதா குரு தெய்வம் எப்பயுமே அம்மா தான் ஃபஸ்ட்டு. அதனால தான் நம்ம தாய்நாடு பாரத் மாதா கி ஜே எல்லா விதத்துலேயும் நம்ம பெண்கள் கொண்டாடுறோம். அப்படி இருக்கும்போது இனிய பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.